கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்த நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்துல முதல் ரெண்டு பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இந்த நேரத்துல நினைக்கக்கூடிய காரியங்கள் கூடி வரும். மேலும் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய காரியங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. யதார்த்தமா பிறர்கிட்ட உண்மையை பேசுறது, வேலைக்கு இருக்கிறவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது, முழுமையா பொறுப்புகளை ஒப்படைக்கிறது, இது போன்ற விஷயங்களை யோசித்து செயல்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண காரியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறது, புதிய ஒப்பந்தத்துல நீங்க யோசிச்சு செயல்பட்டு அந்த காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த நாள் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரயாணங்கள் கூடிவிடும். மேல் படிப்புல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேல் அதிகாரியின் மூலமாக நல்ல பேர் பெறக்கூடிய வாய்ப்புகள், தந்தை கிட்ட நல்ல பேரும் நல்ல சொல்லும் கிடைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையாரின் உதவிகளும் பொருள் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல உண்டு. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு உன்னதமான பலன்களை கொடுக்கும் வழிபாடு.